கள்வனின் காதலி அத்தியாயம் முப்பத்தெட்டு. ஐயோ என் அண்ணன்! அன்றிரவு வழக்கம் போல் சங்கீத சதாரம் நாடகம் நடந்து கொண்டிருந்தது. கமலபதி சதாரம் வேஷத்தில் மேடையில் வந்து நடித்துக் கொண்டிருந்தபோது தற்செயலாக அவனுடைய பார்வை அபிராமியின் மீது விழுந்தது. ஒரு நிமிஷம் அவன் மெய்மறந்து போனான். அச்சமயம் மேடையில் சொல்ல வேண்டியதை கூட மறந்து போய் நின்றான். கோமுட்டி செட்டியாரின் மகன் வேஷம் போட்டவன் கெட்டிக்காரனாதலால் அவன் கமலபதியின் கால் விரலை தன் கால் விரலால் அமுக்கி, என்ன நான் கேட்கிறேன், சும்மா இருக்கிறாயே என்று கூறி மறுபடியும் கேள்வியை போட்டபோதுதான் கமலபதிக்கு நாடகக் கட்டம் ஞாபகம் வந்தது. அந்த காட்சி முடிந்து திரைவிட்டதும் கமலபதி முத்தையனிடம் அவசரமாகச் சென்று, முத்தையா, ஒரு அதிசயம் என்றான். முத்தையன் என்னவென்று கேட்கவும் அபிராமி நாடகம் பார்க்க வந்திருக்கிறாள் என்பதை தெரிவித்து, நல்ல வேளை நான் முதலில் அவளை பார்த்தேன். எனக்கே ஒரு நிமிஷம் திணறிப் போய்விட்டது. நீ மேடையிலிருக்கும் போது திடீரென்று அவளை பார்த்திருந்தால் என்ன செய்திருப்பாயோ என்னமோ என்றான். முத்தையன் அளவிலாத ஆவலுடனும் பரபரப்புடனும் மேடையின் பக்க தட்டிக்குச் சமீபம் வந்து இடுக்கு வழியாக கமலபதி காட்டிய திக்கை நோக்கினான். அடுத்த நிமிஷம் அவன் கமலபதியை கெட்டியாக பிடித்து கொண்டான். அவன் உடம்பு நடுங்கிற்று. கமலபதியை அவன் தனி இடத்துக்கு அழைத்துச் சென்று, கமலபதி, நான் சாயங்காலம் சொன்னது நிஜமாய் போய்விடும் போலிருக்கிறது. அபிராமியின் பக்கத்திலிருப்பது யார் தெரியுமா? அவர்தான் திருப்பரங்கோயில் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர். ஏதோ சந்தேகம் தோன்றித்தான் அவர் அபிராமியை இந்த நாடகத்துக்கு அழைத்து வந்திருக்க வேண்டும் என்றான். சர்வோத்தம சாஸ்திரி முத்தையனை பார்த்ததில்லையே தவிர முத்தையன் திருப்பரங்கோயிலில் இருந்த போது பல தடவை சாஸ்திரியை பார்த்திருக்கிறான். ஒரு ஊரில் சப் இன்ஸ்பெக்டர் உத்தியோகம் பார்ப்பவரை அந்த ஊரில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இருக்க முடியுமா? நண்பர்கள் இருவரும் கவலையுடனே ஆலோசனை செய்தார்கள். முத்தையன் நாடகம் முழுவதும் நடித்து விடவேண்டியதுதான் என்று தீர்மானித்தார்கள். அவன் அபிராமியின் பக்கம் திரும்பி பார்க்க கூடாது. பார்த்தாலும் தெரிந்தவளென்பதாக காட்டிக்கொள்ளக் கூடாது. வேறு வழி ஒன்றுமில்லை. இப்போது மேடைக்கு வரமாட்டேனென்றால் எல்லாம் ஒரே குழப்பமாக முடிவதோடு சந்தேகமும் ஊர்ஜிதமாகுமல்லவா?